பகவான் நமக்கு ஒரு அழகான ஒரு நாமத்தை கொடுத்து, கல்பத்தருவான ஒரு நாமத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு பிரார்த்தனை கூட வீணாகாது, ஒரு நாமம் கூட வீணாகாது. இன்றைய பிரார்த்தனை நாம் பகவானிடம் சமர்ப்பிக்கும் முன்பு ஒரு காட்சியை பார்ப்போம். பிரார்த்தனை கடிதங்கள் வருகின்றன. சில சமயங்களில் இந்த பிரார்த்தனை கடிதங்களில் அவர்கள் பக்தர்கள் ஏதேனும் ஒரு லீலையை குறிப்பிட்டு, அன்றைக்கு அப்படி செய்தீர்களே, எங்களுக்கு அருள் தாருங்கள் என்று கேட்பார்கள். சில லீலைகள் நான் பிரார்த்தனை கடிதங்களிலிருந்து எடுத்ததுதான். நேற்றைக்கு ஒன்று வந்திருந்தது. அரக்கோணம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அரக்கோணத்திலிருந்து திருமதி சாந்தி பாலசுப்ரமணியம் என்பவர் எழுதியிருந்தார்.